திருமண வீடுகளில் பெண் அழைப்பு போது வாசிக்கக்கூடிய ஒரு பாடல். மதுரை மீனாட்சி அம்மன் அவங்க மேலே பாடப்பட்ட ஒரு அருமையான பாடல். இந்த பாடலுடைய ஸ்வர டீட்டெயில்ஸை நேர் ஒருத்தர் கேட்டிருந்தார். அதுக்காக அவருக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணி அப்படியே நம்ம சேனல்லையும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த பாடலுடைய ஒரிஜினல் ஸ்ருதி டி ஷார்ப், ரெண்டரை கட்ட ஸ்ருதி. ஒவ்வொரு லைனாக நான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணி நோட்ஸ் எழுதிக்கிட்டு வாசிங்க. இதில் வரக்கூடிய ஸ்வரங்கள் சா, ரீ டூ சதுஸ்ருதி ரிஷபம், கா ஒன் சாதாரண காந்தாரம், மா ஒன் சுத்த மத்தியமம், பா நீ டூ காக்களி நிஷாதம். இவ்வளோதான் இதில் உள்ள ஸ்வரங்கள். டுட்டோரியல் யூடியூப்பில் சரியாக இல்லை, அதனால தான் நான் பதிவு பண்ணுறேன். ஃபாலோ பண்ணுங்க. பாசாரி கரி கரி சாசரி நீ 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 பா. ஃபர்ஸ்ட் லைன் திரும்ப சொல்கிறேன். பாசாரி கரி கரி சாசரி நீ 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 பா. செகண்ட் லைன் பாச சரி கரி கரி சா சரி நீ சா சா சா. அடுத்தது நீரி ச நீ ச நி ப ஊர்கோலம் ஊருக்குள்ள. கலோக்கியலா அந்த வார்த்தைகள்லாம் அந்த பாடல்ல இருக்கு. நீ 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 ரீ ச நீ ச நி ப மா பா ம பா நீ ப நீ ரி சரி.
பூமால தோள் மீது போட, அந்த இடம் அப்படி வருது. நீரி சரி ரிசரின்றது ஒரே போல மூணு ஸ்வரத்தையும் சேர்த்து வாசிச்சாதான் போட நீரி சரி அப்படின்றது கரெக்டாக வரும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் சரணம். காமா பா நீ சனி பா நீ சாணி பா ப ப மா மா பா ம க க க மா ம ப பா பா. காமா பா நீ சனி பா வீராதி வீரமுள்ள நீசாணி பா ப ப மா ராசாதி ராசனுக்கு மா பா ம க க க மா பூமால போடுகிற ம ப பா பா திருநாள அப்படி வருது. காமா ப நீ சனி பா நீ சாணி பா ப ப மா மா பா ம க க க மா ம ப பா பா. ப ப மா பா ம க க க மா ம ப பா பா. மா பா நி ப பனி பனி பனிரீச மாறாத அன்பு வச்ச மகராசி.
அந்த இடம் அப்படி வருது.
மா பா நி ப மாறாத அன்பு வச்ச பனி பனி மகராசி பனிரீச மறையாத என்ன வச்ச மீனாட்சி மம பாணிப.
அதுக்கப்புறம்
காசாசரி நீ ப ஊரெங்கும் பேரோடும் ககசாசரி நீ பா ககசா ரி நீ பப்பா
பாப்பா மா மககா கரிசா. அவ்வளோதான். ஸோ வீடியோவை 2-3 முறை கேட்டு ஸ்வரங்களை எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி வாசிங்க, ரொம்ப அழகாக வரும். Thank you.